வலிப்பு பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் பஸ் நிலையத்திலிருந்து நேற்று மாலை 4:50 மணிக்கு 40 பயணிகளை ஏற்றிக்கொண்டு பவானி ஈரோடு வழியாக பழனிக்கு செல்வதற்கு அரசு பேருந்து சென்று கொண்டிருந்தது.
எந்த ஹாஸ்பிட்டலுக்கு? எந்த ஹாஸ்பிட்டல் இருக்குது வண்டி?
அப்போது அந்தியூர் அருகே உள்ள காட்டூர் பஸ் நிறுத்தம் பகுதி அருகே சென்று கொண்டிருந்த போது அரசு பேருந்து ஓட்டுநர் உடுமலை பகுதியைச் சேர்ந்த செந்தில்குமாருக்கு திடீரென்று வலிப்பு ஏற்பட்டுள்ளது.
ஜிஹெச். இது டிரைவர் பேர் என்ன? இல்லை, டிரைவர்.
டிரைவரின் சாமர்த்தியத்தால் பேருந்தை உடனடியாக சாலையின் இடது பக்கவாட்டில் ஓரமாக நிறுத்தியுள்ளார்.
கண்டக்டர் பேர்?
இதனை அறிந்த நடத்துனர் முருகேசன் அருகே வந்து பார்த்தபோது அவருக்கு வலிப்பு வந்தது தெரியவந்தது.
சொல்லுங்க சொல்லுங்க ஒன்றும்.
உடனடியாக நடத்துனர் முருகேசன் 108 ஆம்புலன்ஸுக்கு போன் செய்து ஓட்டுநர் செந்தில்குமாரை அந்தியூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்தனர்.
ஸ்லோ பண்ணிட்டு ரொம்ப நிறுத்துற மாதிரி ஸ்லோவாயிட்டே வந்ததுங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கெல்லாம் எந்திரிச்சு பார்க்கவும் அப்புறம் கண்டக்டர் கொஞ்சம் ஓரம் கட்டிட்டாரு.
பின்னர் அந்தியூர் அரசு பணிமனைக்கு போன் செய்த நடத்துனர் முருகேசன் கிளை மேலாளர் ரமேஷுக்கு தகவல் தெரிவித்தார்.
ஆனா பஸ் ஓரம் கட்டிட்டாரு. அவரு கண்டக்டர் பார்க்கவும் தான் தெரிஞ்சு.
அதனைத் தொடர்ந்து அந்தியூர் கிளையில் பணிபுரியும் ஓட்டுநர் கண்ணன் என்பவரை அனுப்பி வைத்து பழனி வண்டியில் பயணம் செய்த 40 பயணிகளையும் மாற்றுப் பேருந்தில் அனுப்பி வைத்து வண்டியை அந்தியூர் அரசு பணிமனைக்கு கொண்டு வரும்படி அனுப்பி வைத்தனர். அதன்படி மாற்றுப் பேருந்தில் அனைவரையும் ஏற்றி வைத்து பழனி அரசு பணிமனையின் வாகனமான அந்த அரசு பேருந்தை அந்தியூர் பணிமனைக்கு கொண்டு வரப்பட்டு பழனி பணிமனையின் மேலாளரிடத்தில் தகவல் கொடுக்கப்பட்டுள்ளது. டிரைவரின் சாமர்த்தியத்தால் பேருந்தில் வந்த பயணிகள் யாருக்கும் எந்தவித காயமுமின்றி பாதுகாப்பாக நிறுத்தியதை பேருந்தில் வந்த பயணிகள் இறைவனுக்கும் பேருந்து ஓட்டுநருக்கும் நன்றியை தெரிவித்து வேறு பேருந்தில் ஏறி சென்றனர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.